ஹாய், இன்னைக்கு கோயில் போலாமா சீரீஸில் நம்ம பார்க்க போகிற கோவில் என்னது அப்படின்னு பார்த்தோன்னா தென்பத்ரி சேத்திரம். தென்பத்ரி சேத்திரம்ன்ற கோவில் வந்து நியூ பெருங்களத்தூரில் அமைஞ்சிருக்கு. பத்ரி நாராயணர் தாயாரோட இருக்கார் இந்த கோவிலில். ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த பத்ரி நாராயணர் இந்த பெருமாள். நீங்கள் வந்து மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி கோவில் ரொம்ப சின்ன கோவில் தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள் இந்த பெருமாள். இங்கே வந்து எல்லா விழாக்களும் ரொம்ப சிறப்பாக பண்ணுறா. பெருமாள் திருக்கல்யாணத்துலேருந்து எல்லாம் அவ்வளோ சிறப்பாக பண்ணுறா எல்லாமே. ஸோ இந்த கோவிலோட சிறப்பை பற்றி நான் சொல்கிறத விட இந்த கோவிலில் வந்து பண்ணுற ம பட்டர் மாமா சொல்கிறது வந்து இன்னும் ரொம்ப விசேஷம். அந்த மாமாவே இந்த கோவிலோட சிறப்பை பற்றி சொல்லியிருக்கா, கண்டிப்பாக நம்ம கேட்கலாம்.
ஹரிஹி ஓம். தத்பரம் பரம் ஞானந்தராஜா சர்வஜோதிராஸ்தம் சர்வஜாः ஸ்ரீ சர்வ ஸ்ரீ சர்வதேவதீனாம் ஜோதி சர்வம் ஸ்ரீ வெங்கடநாதாய கல்யாண ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்கள மங்களாசாச வரிமலாச்சாரிய புரோகம் சர்வைசே பூவேராச்சாரியை சப்தா மங்களம் கௌசேந்திராய மகனீய குணாத்மனை சக்கரவர்த்தி தனோஜாய சமபூகாமிய மங்களம். கக்கடே அஸ்த நட்சத்திரே பத்ரி நிலையோத்பவம் அசாஸ்திர பிரதாதாரம் நாராயணமஹம் பஜே. ஹரிஹி ஓம். ராமானுஜாய நமஹ. தாம்பரம் அடுத்துள்ள பெருங்களத்தூரிலே தென்பத்ரி கஷேத்திரம் என்னும்படியான இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. இங்கு பத்ரிகாசிரமத்திலிருந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆளவந்தார் என்னும் மகான் இந்த பெருமாளை இந்த பீர்க்கங்கரணையிலே எழுந்தருளச் செய்து ஆராதனம் செய்து வந்தார். அவர் காலத்திற்கு பிறகு பதினெட்டு ஆண்டுகளாக இந்த பெருமாளுக்கு அனைத்து உற்சவங்களும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு ருக்மணி சமேத பார்த்த சாரதி பெருமாள், இந்த பக்கம் அரவிந்தவல்லி தாயார், அரவிந்தவல்லி சமேத பத்ரிநாராயண பெருமாள், ஆண்டாள், ராமானுஜர், விஸ்வக்சேனர், ஆஞ்சநேயர் அனைவரும் இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு தை மாசத்திலே அரவிந்தவல்லி தாயாருக்கு மூன்று வாரங்கள் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். பெருமாளுக்கு ரதசப்தமி உற்சவம், காலையில் சூரிய பிரபை, மாலை சந்திரப்பிரபை வாகனத்திலே பெருமாள் புறப்பாடா கண்டருளி அனுகிரகம் செய்வார். பங்குனி சிரவணம் கோவிலுடைய பிரதிஷ்டா தினம். இந்த இரண்டு சம்பிரோட்சணைகளுமே இரண்டு சம்பிரோட்சணை ஆயிருக்கிறது. இரண்டு சம்பிரோட்சணைகளுமே அந்த பிரதிஷ்டா தினம் பங்குனி சிரவணத்தன்று நிகழ்ந்தது. அன்று இங்கு மகா சுதர்சன ஹோமம் நடைபெறுகிறது. மேலும் திருவாடிப்பூரம் கல்யாண உற்சவம் ஆண்டாளுடனும், பங்குனி உத்தரம் உபயநாச்சியார் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பத்ரிநாராயணர் கண்டருள்வார். தை மாசத்திலே அரவிந்தவல்லி தாயாருடன் திருக்கல்யாணம் நடைபெறும். மேலும் மார்கழி மகோற்சவம் என்று காலையில் இந்த வைஷ்ணவ சபாவால் ஆம் கோஷ்டி நடைபெறுகிறது. காலை ஐந்து முப்பது ஐந்து முப்பது முதல் ஆறு முப்பது வரை. பிறகு சாற்றுமுறை நடைபெறும். ஆண்டாள் திருக்கல்யாணம் வைபவங்கள் அனைத்தும் இங்கு மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பெருமாளுக்கு வைகா வைகுண்ட ஏகாதேசி அன்று ஸ்ரீரங்கத்திலிருந்து மாலை வரவைத்து சமர்ப்பிக்கப்பட்டு உற்சவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தவிர புரட்டாசி மாதத்திலே வேங்கடகிருஷ்ணனான பார்த்தசாரதி பெருமாளுக்கு விதவிதமாக அலங்காரங்கள் சாத்துக்குடி செய்து நான்கு வாரங்களும் விசேஷமாக உற்சவங்கள் நடைபெறும். அதிலே பெருமாளுக்கு ஏழுமலையான் திருமலையப்பன் சாத்துக்குடி அமைக்கப்பெற்று திருமலையிலிருந்து பிரசாதம் வர வைக்கப்பட்டு இங்கு பெருமாளுக்கு சலுகை சமர்ப்பித்து பொது விநியோகம் நடைபெறும். இப்படி இந்த பத்ரி கஷேத்திரத்திலே, தென்பத்ரி கஷேத்திரத்திலே அனைத்து உற்சவங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த பகவானை தரிசிக்க வருமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இங்கு தென்பத்ரி கஷேத்திரம் என்று ஜீயர் சுவாமிகளால் திருவாய்மொழி அருளப்பெற்றது. அதிலிருந்து சின்ன ஸ்தலமான இந்த ஸ்தலம் கஷேத்திரமாகி அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய குறைகள் தீர இங்கு சில அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தாயார் அரவிந்தவல்லி தாயாருக்கு இதுபோன்று திருமணம் தடைகள் இருந்தால் திருமணம் ஆக வேண்டும் என்றும் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நாற்பத்தெட்டு மஞ்சள் மாலை கட்டி கொண்டு வந்து சமர்ப்பித்தால் தாயார் அனுகிரகம் செய்கிறார். இது போன்று இங்கு பல அற்புதங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் வேண்டுதலை எல்லாம் இந்த பத்ரிநாராயணன் அனுகிரகிக்கிறான். பத்ரிநாராயணன் இகபர சுகங்களை எல்லாம் நமக்கு அருள்பவர். அவரே பத்ரிகாசிரமத்திலே நரனாகவும் நாராயணனாகவும் இருந்து ஓம் நமோ நாராயணா பகவதே வாசுதேவா வாசுதேவாய என்ற மந்திரத்தை உபதேசம் செய்து பாமரர்கள் உய்வு பெற, அவர்களை முக்தி பெற தந்தருளினார். அந்த மகாமந்திரத்தை பிற்காலத்திலே ராமானுஜர் கூரை ஏறி எல்லோரும் மோட்சம் பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு அனைவருக்கும் அந்த மகாமந்திரத்தை உபதேசித்தார். அப்படிப்பட்ட மகாமந்திரத்தை முதலில் உலகிற்கு பாமரருக்கும் அளிப்பதற்காக தானே நரனாகவும் நாராயணனாகவும் இருந்து உபதேசித்த அந்த பத்ரி நாராயணன் இங்கு ஆடி அஸ்தம் இவருடைய திருநட்சத்திரம் இப்போதுதான் முடிந்தது. இந்த திருநட்சத்திரத்திலே சுவாமி இங்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. நம்ம பத்ரிநாராயணன் பத்ரிநாராயணர் திருக்கோலத்தோடு காட்சியளிக்கிறார். இந்த பகவானை கண்டு அனுபவித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் பத்ரி அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவரும் வருக, பத்ரி நாராயணன் உடைய அருளை பெறுக. ராமானுஜாய நமஹ. அடியேன் பத்ரிதாசன்.